கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் உடல் நலம் மற்றும் மனநலம் எப்படி இருக்கும்? உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி கேது தசை, சனி தசை, சுக்கிர தசை, ராகு தசை போன்ற தசைகள் நடந்து கொண்டிருந்தால் உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். திடீர் அறுவை சிகிச்சை, நீண்டகால நோய்கள் போன்றவற்றால் பாதிப்புகள் வந்து ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு ஹெல்த் ஹாரஸ்கோப் படி உடல் நலத்தில் அதிகமான ஒரு கவனம் வந்து தேவை. சனி பகவானுடைய பார்வைகள் உங்கள் ஜென்ம ராசியின் மீது விழுகின்றது. உடல்நலம் மற்றும் மனநலத்தை பாதுகாக்க வேண்டும். நீண்டகால நோய்கள், சர்க்கரை நோய், சிறுநீரகம், புற்றுநோய் போன்ற நோய் பாதிப்புகள் வந்து சிலருக்கு வந்து ஏற்படும். எட்டாம் இடத்திலே குரு இருப்பதால் சிலருக்கு கண் அறுவை சிகிச்சை, உடல் சோர்வு, அசதி, திடீர் விபத்துக்கள் என வந்து ஏற்படும். கடகராசிக்காரர்கள் சரியான மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், சரியான ஒரு உடற்பயிற்சி, யோகா, தியானம் செய்வது போன்றவற்றின் மூலம் உடலையும் மனதையும் பேணி பாதுகாப்பது நல்லது. தினமும் அபிராமி அந்தாதி ஸ்தோத்திரத்தை படிப்பது நன்மைகளை தரும். பௌர்ணமி அன்று துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது தேக ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வந்து தரும்.